விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க. கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க. இந்த 9 பாதத்துலையும் பிறந்தவங்க விருச்சிக ராசி என்பவர்கள். இந்த விருச்சிக ராசிங்கிறது ஒரு வித்தியாசமான புரியாத புதிராக இருக்கக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 2025லிருந்து 2027 வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி உங்களுக்கு சனி பயிற்சி நடக்க போகுது. அப்போ அந்த சனி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கெட்ட பலன்கள் கொடுத்துருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் அர்த்தாஷ்டம சனிங்கிற பேரில் தேவையில்லாத சங்கடத்தையும் வலி வேதனையும் எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் சொல்கிறேங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போச்சுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விருச்சிக ராசிக்கு கடந்த 2.5 வருஷமாக அர்த்தாஷ்டம சனிங்கிற பேரில் சனி ஒரு ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்தார். இருந்தாலும் 100% மனிதர்களில் ஒரு 40% மனிதர்கள் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் கூட 60% மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியில் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். எப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, 4ஆம் இடத்துல சனி கடந்த காலத்தில் சஞ்சாரம் பண்ணதுனால 4ஆம் இடங்கிறது குழந்தையுடைய கல்வி ஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கம், வீடு, நிலவலம், வாகனம், தாய்ஸ்தானம். அப்போ கடந்த காலத்தில் தாயாருக்கு மருத்துவ செலவு ஏற்படுறது, தாயாருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறைகள் தேவையில்லாத சிக்கல் உண்டு பண்ணுறது, தேவையில்லாத கடனை வாங்கி வீட்டை கட்டிட்டு அதனால் சங்கடத்தை அனுபவிக்கிறது, வாகனத்தை வாங்கி நிறுத்திட்டு லோன் கட்ட முடியாமல் சிரமப்படுறது, டியூ கட்ட முடியாமல் சிரமப்படுறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை கண்டிப்பாக 60% மனிதர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பு தன்மையோடு ஆட்சி பெற்ற சனி தன்னுடைய பார்வை மூலியமாக உங்கள் ராசியை பார்த்தார். உங்கள் ராசியை சனி பார்க்கும் பொழுது கெடுக்கும்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட குருவுடைய பார்வை இருந்த காரணத்தினால சமாளித்து மீண்டு வந்துட்டீங்க. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது சங்கடத்தை மனதால் நிறைய அனுபவிச்சிருந்தா கூட மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக தான் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சி காலம் இருக்க போகுது. எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கடந்த காலத்தில் கஷ்டத்தையும் வேதனையும் அனுபவிச்சிருந்தா கூட வரக்கூடிய 2.5 வருஷத்துக்கு யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கு மிகுதியான நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணமாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பெண்களுக்கு மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கைங்கிறது முற்பகுதி 1.5 வருஷம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால திருமணம் நல்லபடியாக நடக்கும். வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், சொந்த தொழில் செய்யும் நபர்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு காலமாகவும், அரசு வேலைக்காக படிச்சுட்டு முயற்சி எடுத்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே விருச்சிக ராசி என்பவர்கள் 80% அனுபவிக்க போகிறீங்க.